வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து மத்திய அரசு அழைப்பு விடுத்த அனைத்துக் கட்சிக் கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கான விசா சேவை ரத்து உடனடியாக அமலுக்கு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போர்க்கப்பலில் இருந்து குறுகிய தூர இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணையை இந்தியா இன்று வெற்றிகரமாக சோதித்துப் பார்த்தது. சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்த மாநில அமைச்சர் திரு பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஃபெடரேஷன் கோப்பைக்கான தேசிய தடகள சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் பிரவீன் சித்ரவேல் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து மத்திய அரசு அழைப்பு விடுத்த அனைத்துக் கட்சிக் கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தாக்குதல் சம்பவம் குறித்தும் பதிலடி நடவடிக்கைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ஜெய்சங்கர் சந்தித்து பஹல்காம் தாக்குதல் சம்பவம் குறித்து எடுத்துரைத்தனர். இதற்கிடையே G20 அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் இந்தியாவிற்கான தூதர்களிடமும் வெளியுறவுத்துறை இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து எடுத்துரைத்ததாக எமது செய்தியாளர் மேலும் தெரிவிக்கிறார். இந்நிலையில் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கான விசா சேவை ரத்து உடனடியாக அமலுக்கு வருவதாக வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஏற்கனவே வழங்கப்பட்ட விசாக்கள் வரும் 27ஆம் தேதி வரை மட்டுமே செல்லுபடியாகும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மருத்துவ காரணங்களுக்காக வழங்கப்பட்ட விசாக்கள் 29ஆம் தேதி வரை செயல்பாட்டில் இருக்கும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொள்வதை இந்தியர்கள் தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள இந்தியர்கள் உடனடியாக தாயகம் திரும்புமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திரா திவிவேதி நாளை ஜம்மு காஷ்மீர் சென்று பாதுகாப்பு சூழல் குறித்து ஆய்வு மேற்கொள்கிறார். போர்க்கப்பலில் இருந்து குறுகிய தூர இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணையை இந்தியா இன்று வெற்றிகரமாக சோதித்துப் பார்த்தது. குஜராத் மாநிலம் சூரத் அருகே அரபிக்கடல் பகுதியில் INS Surat போர்க்கப்பலிலிருந்து இந்த ஏவுகணை சோதித்து பார்க்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த சோதனையின்போது ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கினை துல்லியமாக தாக்கியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்த வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ்களை டிஜி லாக்கர் மூலம் வழங்கும் சேவையை தொடங்கி வைத்து அவர் பேசினார். உரிய சான்றிதழ்கள் இன்றி வேலை மற்றும் கல்வி வாய்ப்புகளை விளையாட்டு வீரர்கள் இழந்துள்ளதை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் விளையாட்டுத்துறைக்கான கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா கூறினார்.
சைவம், வைணவம் மற்றும் பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்த திரு பொன்முடியை மாநில அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய உத்தரவிடக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக ஜூன் மாதம் 5ஆம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. தலைமை நீதிபதி திரு ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி திரு முகமது சபீக் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இவ்வழக்கின் விசாரணை ஜூன் மாதம் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட மற்றொரு வழக்கிலிருந்து மாநில அமைச்சர் திரு துரைமுருகனை விடுவித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரணை செய்த நீதிபதி திரு வேல்முருகன் இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். இவ்வழக்கை வேலூர் சிறப்பு நீதிமன்றம் தினசரி அடிப்படையில் நடத்தி 6 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கடலோர காவல்படையின் பாதுகாப்பு ஒத்திகை பாக் ஜலசந்தி பகுதியில் இன்று நடைபெற்றது. ஆபத்து காலங்களில் ஹெலிகாப்டரில் இருந்து பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்கான ஒத்திகையும் இதில் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காரைக்கால் துறைமுகத்திலிருந்து இன்று இந்திய கடலோர காவல்படையினர் உள்ளிட்ட பலரும் சௌரியா என்ற இந்திய கடலோர பாதுகாப்பு படைக்கு சொந்தமான கப்பலில் கடலுக்கு புறப்பட்டு சென்றனர். அந்த கப்பலுடன் சார்லி மற்றும் அமேயா உள்ளிட்ட 5 இந்திய கடலோர காவல்படை கப்பல்களும் நடுக்கடலுக்கு சென்றன. அங்கு பாக் சலசந்தியில் இந்திய கடலோர காவல்படையினரின் கப்பல்கள் சீறி பாய்ந்து காண்போரின் கண்களை கவரும் வகையில் பல்வேறு பாதுகாப்பு ஒத்திகை மற்றும் செயல்முறை பயிற்சிகள் மேற்கொண்டன. ஆபத்து காலங்களில் ஹெலிகாப்டரில் சென்று காப்பாற்றும் ஒத்திகையினை கடலோர பாதுகாப்பு படை ஹெலிகாப்டர் மேற்கொண்டது. இதுபோல பயணிகள் படகுகள் மற்றும் கப்பலில் தீ விபத்துகள் ஏற்பட்டால் எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பான ஒத்திகைகளும் செயல்விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டன. இந்த கடல் பாதுகாப்பு ஒத்திகை இந்திய கடலோர காவல்படையின் வலிமையினையும் பணிகளையும் உலகிற்கு எடுத்துரைக்கும் வண்ணமாக அமைந்திருந்தது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்து வரும் 2 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
அடுத்து வரும் 3 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பாகவும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் புழுக்கமான சூழல் உணரப்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்து வரும் 5 நாட்களுக்கு மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் இல்லை.
இதற்கிடையே கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 10 நாட்களாக விட்டு விட்டு பெய்து வரும் கனமழை காரணமாக உலக்கை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த 10 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. பெரும்பாலும் மாலை நேரத்தில் பெய்தது இரவு வரை மழை நீடித்து வருகிறது. குறிப்பாக குமரி மாவட்டம் பூதப்பாண்டியை அடுத்த உலக்கை அருவி மலை, அசம்பு மலை பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள நீரோடைகளில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த காட்டாற்று வெள்ளம் உலக்கை அருவி பகுதியை ஒட்டி அமைந்துள்ள சட்டரஸ் பாலத்துக்கு இடையே சீறி பாய்ந்து சென்றது. இந்த பகுதியை ஒட்டியுள்ள பெருந்தலைக்காடு பகுதியைச் சேர்ந்த அணி என்ற விவசாயி 5 ஏக்கர் நிலத்தை சுமார் 5000 வாழை மரங்களை பயிரிட்டிருந்தார். வாழை குலைகள் குலை தள்ளும் பருவத்தில் இருந்த நிலையில் காட்டாற்று வெள்ளம் விவசாய நிலத்திற்குள் புகுந்து அங்குள்ள சுமார் 4000 வாழை மரங்களை அடியோடு சாய்த்தது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மாவட்டச் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கிளை நூலகத்தில் புத்தக காட்சியினை ஆட்சியர் திரு பிரதாப் இன்று தொடங்கி வைத்தார். சேலம் ரயில் நிலையத்தில் காவல்துறையினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளுக்கு இடையேயான மாநில அளவிலான யோகாசன போட்டி இன்று விருதுநகரில் தொடங்கியது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் சூரிய பூஜை இன்று விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஊராட்சிப் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். ஃபெடரேஷன் கோப்பைக்கான தேசிய தடகள சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் பிரவீன் சித்ரவேல் தங்கப்பதக்கம் வென்றார். கொச்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இதன் மூலம் உலக மற்றும் ஆசிய தடகள சாம்பியன் போட்டிகளில் பங்கேற்பதற்கு பிரவீன் சித்ரவேல் தகுதி பெற்றுள்ளார். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபிஜித் உட்பட 5 பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஜோர்டானின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 15 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அபிஜித் கஜகஸ்தானின் முகமது பர்கோனாவை வென்றார். இதர காலிறுதி ஆட்டங்களில் ஆடவர் 55 கிலோ எடைப்பிரிவில் நெல்சன் சீன தைபேயின் வாங்ஷெங் யாங்கையும், 64 கிலோ எடைப்பிரிவில் லக்ஷய் போகாத் ஜோர்டானின் லைத் அஜய்லத்தையும் வென்றனர். மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டங்களில் 52 கிலோ எடைப்பிரிவில் பிரின்சி யுக்ரைனின் எவா குவனோவாவையும், 55 கிலோ எடைப்பிரிவில் சம்ருதி சதீஷ் ஷிண்டே யுக்ரைனின் செனியா சவனாவையும் வென்றனர். குவாங்ஜூ ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் சீனாவின் வாங் அருண் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மெனார்கோ ஒபன் செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்று முடிவில் இந்தியாவின் நிகல் சரின் முதலிடத்தில் உள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து மத்திய அரசு அழைப்பு விடுத்த அனைத்துக் கட்சிக் கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கான விசா சேவை ரத்து உடனடியாக அமலுக்கு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போர்க்கப்பலில் இருந்து குறுகிய தூர இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணையை இந்தியா இன்று வெற்றிகரமாக சோதித்து பார்த்தது. சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்த மாநில அமைச்சர் திரு பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய உத்தரவிடக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஃபெடரேஷன் கோப்பைக்கான தேசிய தடகள சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் பிரவீன் சித்ரவேல் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.